niti aayog கூட்டம், டெல்லி சென்ற முதலமைச்சர், சரவெடியாய் வெடித்த விஜய். இந்த வருடத்திற்கான niti aayog கூட்டம் டெல்லியில நடைபெறுது. இதற்காக தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களும் பங்கேற்கிறதுக்காக டெல்லி போயிருக்காரு. இவருடைய இந்த பயணம் குறித்து எதிர்கட்சியினர் பலர் பயங்கரமா விமர்சனம் செஞ்சுக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் விஜய் அவர்களும் அதிரடியா இப்போ ஒரு அறிக்கையை வெளியிட்டு இருக்காரு. அந்த அறிக்கையில பாரபட்சம் இல்லாம சரமாரியா தாக்கி பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். சோ அந்த அறிக்கையில அவர் என்ன பேசியிருக்காரு அப்படின்னு பார்க்கும்போது, முதல்ல எடுத்த உடனே குடும்ப சுயநலத்திற்காகவும் தமிழக மானத்தை அடகு வச்சும் ஒன்றிய பாஜக அரசு தாழ் பணிந்து தலை வணங்கி அடைக்கலம் புகுந்த திமுக தலைமை அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு. ஸோ அவர் அறிக்கை வெளியிட்டதுல ஒரு ரெண்டே லைன்ல இந்த ஒரு விஷயத்த வந்து மொத்தமா சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதுல என்னென்ன வேற பேசியிருக்காரு அப்படின்னு பார்க்கும்போது, இந்த ரொம்ப நாளாகவே பரபரப்பா பேசப்பட்டுக்கிட்டு இருக்கிறது டாஸ்மாக் ஊழல் விவகாரம் தான். ஆயிரம் கோடி ஊழல் விவகாரம் அப்படின்றது தமிழகர் தமிழகத்துல ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த ஒரு விஷயத்துல அடுத்தடுத்து ஒரு அதிர்ச்சியான தகவல்கள்லாம் வெளி வந்துகிட்டு இருக்க இந்த டைம்ல இது பரபரப்பா போய்கிட்டு இருக்கு. இதை வச்சுதான் எல்லா கட்சியினரும் வந்து அவங்களுடைய விமர்சனங்களை முன் வச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த வகையில விஜய் அவர்கள் வெளியிட்டு இருக்கிறதுல அவருடைய முதல் மாநாட்டிலேயே பாஜகவும் திமுகவும் தான் எங்களுடைய எதிரிகள் அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்கோம் அப்படின்ற மாதிரியும் பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாம அதிமுக பாஜக கூட்டணி தெரிவிச்ச போதே திமுகவுக்கும் இதுல ம மறைமுக கூட்டணி இருக்கு அப்படின்றதையுமே தமிழக வெற்றி கழகம் திட்டவட்டமா தெரிவிச்சதாகவும் அவர் அதுல தெரிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம டாஸ்மாக் ஊழல் விவகாரம் அப்படின்றத இங்க ரொம்ப முன்னிறுத்தி பேசியிருக்காரு. இந்த ஊழல் விவகாரத்தினாலதான் இப்போ முதலமைச்சர் டெல்லி பயணம் செஞ்சிருக்காரு. திமுகவுல யார் யாரெல்லாம் ஊழல்ல சிக்கிறாங்களோ, யார் யார் வீட்டுக்கெல்லாம் ரைடு போகுதோ அவங்க எல்லாமே வந்து உடனடியா டெல்லி பயணம் தான் மேற்கொள்றாங்க. மூணு ஆண்டுகளா இந்த niti aayog கூட்டத்திற்கு செல்லாத முதலமைச்சர் பல்வேறு காரணங்களை முன் வச்சு வீடியோ வெளியிட்டு இருந்தாரு. அப்படி இருக்கும்போது இந்த முறை டெல்லி போறதுக்கு என்ன காரணம்? இந்த niti aayog கூட்டத்தையும் அதே காரணங்களால புறக்கணிச்சிருக்கலாமே, இப்போ போறதுக்கு பின்னணியில இந்த டாஸ்மாக் ஊழல் தான் இருக்கா அப்படின்ற ஒரு விஷயத்தையும் இங்க முன் வச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மோடியையும் தனியாக சந்தித்து பேசியிருக்கார். அப்போ இதன் பின்னணியில நிறைய விஷயங்கள் இருக்கு அப்படின்றதையும் பேசியிருக்காங்க. எங்க இந்த ஆயிரம் கோடி ரூபாய் ஊழல் விவகாரத்துல இன்னும் விசாரணை வந்துகிட்டே இருந்தது அப்படின்னா குடும்ப உறுப்பினர்கள் இதுல சிக்கிடுவாங்களா, அவங்களுடைய கூட்டையெல்லாம் வெளியே வந்துடுமா அப்படின்றதையுமே வந்து இங்க முன்னிறுத்தி பேசியிருக்காரு. இதனாலதான் மு க ஸ்டாலின் டெல்லி பயணம் வந்து மேற்கொண்டிருக்காரு அப்படின்னு சொல்லி அதிரடியா இந்த அறிக்கையில பேசியிருக்காரு. மேலும் niti aayog கூட்டத்தில் பங்கு பெற்றவர்களுடைய ஒரு புகைப்படம் வெளிவந்திருக்கிறதாகவும் அதுல முன் வரிசையில மோடிக்கு அருகில முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இருக்கிறதாகவும் வந்து குறிப்பிட்டு பேசியிருக்கிறாரு. சோ மறைமுக கூட்டணியில் இருக்கிறவங்க தான் வந்து இருக்காங்க, பக்கத்துல முன் வரிசையில நிற்கிறார்கள் அப்படின்ற மாதிரியும் விஜய் அவர்கள் குறிப்பிட்டு பேசியிருக்கிறாரு. இதன் மூலியமா இவங்களுடைய குட்டு வெளிப்படுது. இருவரும் மறைமுக கூட்டணியில இருந்து தமிழக மக்களை ஏமாற்றுகிறார்கள் அப்படின்ற ஒரு பெரிய குற்றச்சாட்டையும் முன்வச்சு அதிரடியா அவருடைய கருத்துக்களை இந்த அறிக்கையில வெளியிட்டிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். சோ இந்த அறிக்கைக்கு அவங்களுடைய தொண்டர்களும் ரசிகர்களும் பெரிய ஆதரவும் கொடுத்துட்டு இருக்காங்க.